ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தேவி, தேவிஸ் க்ரீன் பாஸ்கெட்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது க்ரீன் சிக்கன் பிரியாணி. அதுக்கு நான் ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு நான் கொஞ்சமாக மல்லி, சீரகம், சோம்பு, கருஞ்சீரகம், பட்டை, பெரிய ஏலக்காய், கிராம்பு, சின்ன பச்சை ஏலக்காய் மூணு, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் அன்னாசிப்பூ, கொஞ்சம் மராத்தி மொக்கு, கொஞ்சம் கடுக்காய், இப்படி இது எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு இது நல்லா பொரிய ஆரம்பிக்கையில் அதை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மிளகு போட மறந்துட்டேன், கூட இப்போ மிளகு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அது நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த ஸ்டேஜில் இறக்கி அதை அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு முந்திரி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் கொஞ்சமாக அதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி முதல்ல முந்திரி கிஸ்மிஸை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி கிஸ்மிஸையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதை ஒரு இதில் எடுத்து வச்சுக்குவோம் பாத்திரத்தில். இதே மாதிரி நம்ம வெங்காயத்தையும் போட்டு வறுக்கணும். ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பாய் வீட்டு பிரியாணி செய்யுங்கன்னு. இதுவும் பாய் வீட்டு க்ரீன் பிரியாணின்னு வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நான் அதுக்குள்ளே அரிசி பாஸ்மதி, நான் புல்லட் ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மூணு டப்பா அப்படின்னா மூன்றரை டப்பா இதுன்னா ஒன் ஒரு கிலோ. நான் ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். கழுவி அதை ஊற வச்சிடலாம். ஒரு நம்ம இதெல்லாம் செய்கிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வெங்காயத்தையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அரிசி ஊறுனா சீக்கிரமாக ஆயிரும் நம்மளுக்கு. இப்போ அந்த எண்ணெயிலேயே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு நம் பிரிஞ்சி இலை அதே நம்ம அதில் சேர்த்த மாதிரியே பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி அதெல்லாம் வந்து போட்டு தாளிச்சுக்கலாம். இது பொரிஞ்சு வரையில் நான் வெங்காயம் சேர்க்குறேன். ரெண்டு வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. இதை நீங்கள்லாம் பிரியாணி எந்த மாதிரி செய்வீங்க? இந்த மாதிரி க்ரீன் பிரியாணி யாராவது செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே கொத்தமல்லி, புதினா ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சு அதை சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கி வரையில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கிறேன். வெங் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனோன்னே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் மிளகாத்தூள், மிக்ஸ் மசாலா, சிக்கன் மசாலா அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக கரம் மசாலா நான் வீட்டில் அரைச்சி போட்டிருக்கேன். நம்ம இப்போ அரைச்சோம்ல அதெல்லாம் சேர்த்து போட்டிருக்கேன். அந்த மசாலா போட்டிருக்கேன். வதங்கினோன்னே தயிர் சேர்க்குறேன். தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் மிக்ஸ் ஆனோன்னே நான் தக்காளி சேர்க்க போகிறேன். தக்காளியை நல்லா நீள வாக்கில் மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் அதில் ஊற்றி கிளறி விடுங்க. நான் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து ஊற்றுறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா அப்புறமா கூட நம்ம ரைஸ் சேர்க்குறதுக்கு முன்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மசாலாலே உள்ள தண்ணியிலேயே சிக்கன்லேயும் தண்ணி விடும், அதிலே வந்து அது வேகட்டும்.
மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் நான் ரைஸ்க்காக தண்ணி வச்சுருக்கேன். அந்த ர தண்ணியிலையுமே நம்ம வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் இல்லைன்னா நீங்கள் நார்மல் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு தண்ணி நல்லா கொதி வரையில் நம்ம நான் வந்து அரிசி கழுவி ஊற வச்சுருக்கேன்ல, அந்த அரிசியை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். எல்லா அரிசியும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருக்கேன். வாசமாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. நான் கொஞ்சம் வச்சுருந்த அந்த எலுமிச்சம்பழம் சாறையும் போட்டுட்டேன். கொத்தமல்லி, புதினா ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ தட்டு போட்டு இதையும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வேகிற அளவுக்கு நம்ம வேக விட போகிறோம். சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்குது இந்த பக்கம். எயிட்டி பர்சன்ட் வந்து ரைஸ் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்குவோம். தண்ணியெல்லாம் வடிகட்டி நான் வந்து ரோஸ் வாட்டரும் எசன்ஸ் சேர்க்க மறந்துட்டேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். சிக்கனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் ரைஸை வந்து தண்ணியெல்லாம் வடித்து ரெடியாக வச்சுக்கோங்க. சிக்கன் வெந்துருச்சு. அது மேலேயே வந்து கொத்தமல்லியும் நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இப்போ ரைஸ் ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க ரைஸ் எல்லாமே அது மேலே கொட்டிட்டு கரண்டியோட பின்பக்கத்துலேருந்து அதை வந்து கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, கிஸ்மிஸ், வெங்காயம் சவ் எல்லாத்தையுமே தூவிட்டு கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா எல்லாம் தூவி தம்மில் போட போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தூவிட்டு ஒரு தோசைக்கல் வச்சு அது மேலே தூக்கி வைங்க. பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. இப்படியே ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷமும் மீ சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷமும் தம் போட்டு வச்சிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இப்போ திறந்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீழே உள்ள சிக்கன் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக பிரியாணி வந்திருக்குது. ரெடி ஆயிடுச்சு நம்ம green chicken green chicken biryani. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் சாலட்னால் வெங்காயம், வெள்ளரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி கூட ஒயிட் வினிகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் அதுதான் சாலடு பிரியாணிக்கு. ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.